லூக்காவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவள் தன் முதற் பேறான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். ஆண்டவருடைய பிறப்பிற்கடுத்த இந்த கிறிஸ்துமஸ் நினைவுகளிலே ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம இன்று கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு சத்திரத்தில் அவர்களுக்கு இடம் இல்லை, ஆண்டவர் பிறப்பதற்கு இடம் இல்லை தான். இடம் இல்லாத சூழ்நிலையிலும் இந்த மாட்டுத் தொழுவத்திலே அவர் பிறந்தார். அவரை துணியில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். அதே போலத்தான் இந்த செய்தி முதன் முதலாக மேய்ப்பர்களுக்கு வந்த பொழுது பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். ஆண்டவர் பிறந்ததற்கு அடையாளம் என்ன? அவர் கந்தை துணிகளிலே, துணியிலே அப்படின்னு போடாம துணிகளில் சுற்றி, நல்ல துணிமணி கூட அவருக்கு கிடையாது. இது ஒரு எதிர்மறையான சூழ்நிலை. ஒரு குழந்தை இந்த உலகத்துல பிறக்கிறது என்பது அந்த தாயும் தகப்பனுக்கும் அல்லது அந்த முழு குடும்பத்திற்கும் மிக மகிழ்ச்சியான ஒரு காரியம். ஆனால் இங்கே கடவுளே குழந்தையாக பிறக்கிறார். அவரை சரியாய் சுற்றி வைப்பதற்கு துணி கூட அவர்களுக்கு பற்றாக்குறை. துணிகளில் சுற்றி அவரை முன்னணியிலே கிடத்தி. ஒருவேளை சத்திரத்துல இடம் இல்லை, ஒரு மாட்டு தொழுவத்துல தான் இடம், நல்ல நல்ல துணிமணிகள் இல்லை, கந்தை துணியில் தான் அவரை பொதிந்து வைக்க வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் ஒரு மனிதனுடைய மனதை தாழ்வு மனப்பான்மை கொள்ள செய்யக்கூடிய சம்பவங்கள். ஆனால் மரியாள், ஐயோ நமக்கு இப்படி ஆயிட்டே, நம்ம நிலைமை இப்படி இருக்கிறதே, என் வயிற்றில் இருக்கிறது தேவகுமாரன் அல்லவா, அவருக்கு கூட இந்த பூமியில இடம் இல்லையேன்னு சொல்லி அவள் சோர்ந்து போகும். எந்த நிலைமையிலும் இயேசு கிறிஸ்துவாகிய அந்த குழந்தையை அவளுக்கு கிடைத்த அந்த கந்தை துணிகளிலே அவரை சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள்.
முன்னணையிலே கிடத்தினார். சின்ன சின்ன கல் தொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னணை. மாடு தண்ணீர் குடிப்பதற்காக அந்த மாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கல் தொட்டி, அதுல ஒண்ணுல தான் குழந்தை இயேசுவை அவள் முன்னணையிலே கிடத்தி. இந்த விதமான ஒரு எதிர்மறை சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு முதலிடம், ஆண்டவருக்கு முதலிடம். ஒரு ஊழியர் சொன்னாரு பிரசங்கத்துல, இயேசு கிறிஸ்து அவர் எப்போதும் நமக்கு முன்பாய் வைத்திருக்கணும், அப்பதான் ஆசீர்வாதம். ஒரே ஒரு இடத்துல அவர் பின்னணையத்துல போய் தூங்கிக்கிட்டு இருந்தார். போட்ல போகும்போது பின்னணையத்துல போய் தூங்கினார். அதனால தான் ஒருவேளை அந்த கடல்ல அவ்வளவு பெரிய கொந்தளிப்பு உண்டாச்சா நமக்கு. இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்கு. அவருக்கு முன்னணை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவர் கொடுக்காம அவரை கொண்டு போட்ல பின்னணையில உட்கார வச்சாங்க. போட்டே கவிழ்ந்து போகும் அளவுக்கு பிரச்சனை ஆயிற்று. அவருடைய சிந்தனையை பிரசங்கத்தில் சொன்னா, சின்ன வயதுல கேட்ட ஒரு செய்தி. அதை இன்றைக்கு இந்த ஆண்டவருடைய பிறப்பிலே பார்க்கிறோம். துணியை சுற்றி முன்னணையிலே வைத்து ஆண்டவருக்கு எப்போதும் முதலிடம் கொடுப்போமா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் என்று மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம். எப்போதும் உமக்கு நாங்கள் முன்னணியிலே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க உதவி செய்யும். எந்த ஒரு எதிர்மறை சூழ்நிலையிலும் நாங்கள் தாழ்ந்து போய்விடாதபடி, தாழ்வு மனப்பான்மையிலே சிக்கிக்கொள்ளாதபடி நாங்கள் உமக்கு முதலிடம் கொடுத்து வளர உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.